YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான நட்சத்திர பலன்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். அதன் வரிசையில் இன்றைக்கி பார்க்க போகிறது சதயம் நட்சத்திரம். சதய நட்சத்திரம் கும்பராசியில் நான்கு பாதங்கள் கொண்டது. ராசி அதிபதி சனி, நட்சத்திர அதிபதி ராகு. சதயம் நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு அதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். இந்த காரணத்தினாலேயே வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேயே குடும்ப பொறுப்புகள் தலையில் வந்து விழக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருக்கும். அளவுக்கு அதிகமாக உழைப்பை போடக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். தனக்காக வாழ்பவர்கள் அப்படின்னு சொல்லலாம். உழைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓடி ஓடி உழைக்கக்கூடிய நபர்கள். இவங்களுக்கு வந்து நேரம் காலம்லாம் பார்க்கக்கூடிய நபர்களே கிடையாது. உழைப்புன்னு வந்துட்டு அதுக்காக தன்னை அர்ப்பணித்து வேலை செய்யக்கூடிய நபர்கள், தியாகிகள் அப்படின்னு கூட சொல்லலாம். அரசு தொடர்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பயுமே அரசு தொடர்பு இவங்களுக்கு கண்டிப்பான முறையில் உண்டு. அரசு சார்ந்தவங்களுடைய நட்புகள் அளவுக்கு அதிகமாக இவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி பழக்க வழக்கங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நட்புகளோடு நல்லா பழகுவாங்க. இவங்களுக்கு சாதகமாக இருக்கிற பட்சத்தில் அந்த நட்பை இவங்க மெயின்டைன் பண்ணுவாங்க. இவங்களுக்கு சாதகமாக இல்லாத பட்சத்தில் அந்த நட்பை பற்றி பெருசாக யோசிக்கவே மாட்டாங்க. இவங்களால் நமக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்ட்டு அவங்கள துண்டாக கட் பண்ணி விட்டுருவாங்க. ஏன்னா ராகுவுடைய தன்மை அப்படிங்கிறது. பொதுவாகவே நல்ல மனிதர்கள் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தை சுய முயற்சியில் முன்னுக்கு கொண்டு வரக்கூடிய நபர்கள். அதாவது தன்னுடைய உழைப்பில் குடும்பத்தை கொண்டு வரக்கூடியவங்க. அதாவது தாயுடைய சொத்து, தந்தையுடைய சொத்து, இந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் இல்லாமல் சுய முயற்சியில் இந்த நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அது வளர்ந்து அதுவே அந்த குடும்பத்தை பெருசாக கொண்டு வரும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு நபர்கள். சுயமாக சம்பாதித்து வீடு வாசல் கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் தனக்கான விஷயங்கள் அத்தனையுமே கரெக்டாக செய்யக்கூடிய நபர்கள். குடும்பத்தை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பற்றோடு பார்த்துக்கிற ஒரு நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். இதில் ரொம்ப முக்கியமானது ரொம்ப ரகசியமானவங்க. இவங்களை கால்குலேட்டே பண்ண முடியாது. இவங்க எந்த சமயத்தில் எப்படி மாறுவாங்க அப்படின்னு யாருமே யூகிக்க முடியாத ஒரு நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு டிபேட்டுன்னு போனால் கூட இவங்க வந்து சத்தமாக பேசி அந்த விஷயத்தில் இவங்க தான் பாராட்டு வாங்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ரொம்ப முக்கியமாக சொல்லணும்னா பாராட்டு விரும்பிகள் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இவங்க என்ன உழைப்புகள் போட்டாலும் இவங்களுக்கு அங்கீகாரம் அப்படின்றது பெருமளவில் கிடைக்கிறதே கிடையாது. இவங்களை விட அதாவது நிறைய திறமைகள் இருந்தும் இவங்களை விட திறமைகள் குறைவாக இருக்கக்கூடிய நபர்கள் இவங்களுக்கு முன்னாடி போகிறத கண்கூடாக பார்க்கக்கூடிய ஒரு நபர்கள். இவங்களால் முடிஞ்ச விஷயங்களை கூட செய்ய முடியாமல் கையை கட்டிட்டு நிற்கிற மாதிரியான சூழ்நிலைகள் இவங்களுக்கு வரும். அதிகபட்ச பாசக்காரர்கள் தான் இவங்களுக்கு பாசமாக பேசலாம் தெரியவே தெரியாது. இந்த காரணத்தினால இவங்க பாசமற்றவங்க அப்படின்ற மாதிரியும் கல் மனசுக்காரங்க அப்படின்ற மாதிரியும் பேர்கள் வாங்கக்கூடிய ஒரு நபர்கள். இவங்க வந்து குடும்பத்துக்காக உழைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க சாப்பிடாம கொள்ளாமல் கூட அளவுக்கு அதிகமாக உழைப்பு போட்டு குடும்பத்தை நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவாங்க. ஆனாலும் இவங்களை வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் உயர்த்தி பேசுகிறதுக்கு ஆட்கள் இருக்க மாட்டாங்க. என்ன காரணம்னா இவங்களுக்கு பேச தெரியாது அப்படிங்கிற விஷயம்தான். இவங்களுக்கு பேச தெரியாதுன்னா ரொம்ப அன்பாலாம் பேசி இவங்களுக்கு பழக்கம் கிடையாது. இவங்க கடமைகளில் கரெக்டாக இருந்தாலே போதுமானது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நபர்கள். ராஜராஜ சோழனுடைய நட்சத்திரமும் இதே சதய நட்சத்திரம் தான். ஸோ அதே போலவே இவங்களுக்கு ஆலய பணிகளில் ஈடுபாடுகள்லாம் நிறையவே இருக்கும். அதற்காக வந்து டொனேஷன் கலெக்ட் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்களையும் இவங்க ஈடுபடக்கூடிய ஒரு நபர்கள் தான். துர்கையுடைய பூரண அனுகூலம் பெற்ற ஒரு நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். தெய்வ ஈடுபாடுகள், ரொம்ப நியாயமான விஷயங்களுக்கு தெய்வத்தை வந்து கரெக்டாக வழிபாடு செய்வாங்க. முற்போக்கு சிந்தனையாளர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இதெல்லாம் வந்து சாத்தியக்கூறுகள் இல்லாத விஷயங்களை நம்பவே மாட்டாங்க. இலவசமாக எதையும் வாங்கிக்கக்கூடிய நபர்களும் இவங்க கிடையவே கிடையாது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விளையாட்டுத்தனம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நபர்கள், ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்களோ அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் சார்ந்த விஷயங்கள் செய்யக்கூடிய நபர்கள், அதை சொந்த தொழிலாக எடுத்து நடத்தக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. ஆர்மிகளில் இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் காவல்துறைகளில் இருக்கிறவங்களும் இந்த நட்சத்திரத்தில் அதிகமாக பார்க்க முடியும். அதாவது தேசப்பற்றுகள் அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நபர்களாகவே இவங்க கருதப்படுவாங்க. வேலை சார்ந்த விஷயங்களில் திடீர் திடீர் வருமானங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய வரக்கூடிய ஒரு தொழில் இவங்க செய்வாங்க. அதாவது அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிறைய இருக்கும். பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்களில் தான் இவங்க தன்னை ஈடுபடுத்திக்கக்கூடிய நபர்கள். ஸோ நார்மலான வாழ்க்கைக்கு சொந்தக்காரங்க. லாஸ்ட்டு ரெண்டு வருஷத்தில் க பட்ட கஷ்டங்கள் எல்லாமே இப்போ கடந்த ஒரு ஆறு ஏழு மாதமாக நல்ல வருமானங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் அப்படின்னே சொல்லலாம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், அவங்களுக்கும் அங்கீகாரம் அப்படின்றது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதிகபட்சமாக வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு அங்கீகாரம் கிடைக்காது. இவங்களை விட திறமை குறைஞ்சவங்க இவங்களை ஃபார்வர்டாக, அதாவது இவங்களை விட்டுட்டு முன்னுக்கு போகிறதை இவங்க கண்கூடாக பார்ப்பாங்க. நம்மக்கிட்ட என்ன பிரச்சனைன்னு தெரியல, இவ்வளவும் நம்ம செய்கிறோம், சிரித்து பேசி பாராட்டுகள்லாம் செஞ்சு இவங்ககிட்ட வேலையை வாங்கிப்பாங்க. ஆனால் இவங்களுக்கான அங்கீகாரம், இப்போ சம்பள உயர்வு அப்படின்னு கொடுக்கும்பொழுது நம்ம பேரை விட்டுட்டு நமக்கு பின்னாடி இருக்க பேரை எடுத்துப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான கார்னர்ஸ்லாம் இவங்க நிறைய ஃபேஸ் பண்ணுற ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். அதே சமயத்தில் புத்திரபாகியம் தடைபடக்கூடிய ஒரு நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ராகு அதிபதி அப்படின்னு சொன்னாலே சில தடைகள் நமக்கு கண்டிப்பான முறையில் வரும். வாழ்க்கையில் வந்து திருமண வாழ்க்கையில் அந்த சின்ன சின்ன தோல்விகளை சந்திக்கக்கூடியவங்க, கருத்து வேறுபாட்டால் தனிமைப்படுத்தி நிற்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த நட்சத்திரக்காரர்களுடைய சம்பாத்தியம் அப்படின்னு பார்க்கும்பொழுது பெண்களுக்கான சம்பாத்தியம் ஆவரேஜான இன்கம் அப்படின்றது வந்துக்கிட்டே இருக்கும். அளவுக்கு அதிகமாக செலவுகள் நடக்கக்கூடிய காலகட்டங்களாக தான் இருக்கும். ஏன்னா பெண்கள் வந்து ராகுவுடைய நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறதுனால தேவையில்லாத செலவுகள் சின்னதாக பிளான் பண்ணுவாங்க, பெரிய செலவாக இழுத்து விட்டுடும். அதனால் சில பொறுப்புகளை தலைக்கு வந்து போட்டுக்கிற மாதிரியான சூழ்நிலைகளை சிக்கிப்பாங்க. பேச்சாற்றல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாசுக்காக பேசக்கூடிய நபர்கள், கம்பீரமான குரல் வளம் கொண்ட நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். அளவுக்கு அதிகமான மொழிகளை கற்று வச்சுருப்பாங்க. நிறைய மாற்று மொழிகள்லாம் இவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதிகபட்சமாக வெளியூர் பயணங்கள், வெளிநாட்டு பயணங்கள் செய்யக்கூடிய நபர்களாகவே இருப்பாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமான விஷயங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. எதையும் சின்னதாக பிளான் பண்ணி சிறுசாக பண்ணக்கூடிய விஷயங்களே இவங்களுக்கு வராது. இவங்களோட நேர்த்தியே பார்த்திங்கன்னா பெரிய அளவில் எல்லாரும் பார்த்து வியக்கிற அளவில் ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படிங்கிற முயற்சிகள் செய்யக்கூடிய நபர்கள் தான். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, இந்த எண்ணம் எல்லாம் பார்த்திங்கன்னா ஈஸியாக ரெண்டு பேருக்குமே ஒத்து போகக்கூடியது. பிரம்மாண்ட விரும்பிகள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இவங்களுடைய நட்சத்திர தோஷம் பற்றி பார்த்துடலாம்.
சதய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு தோஷப்படக்கூடிய ஒரு நட்சத்திரம். ராகு தோஷப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கீகாரம் குறைவாக கிடைக்கிறது. நம்மளை விட திறமை குறைஞ்சவங்க நமக்கு முன்னாடி போகிறத நம்ம கண்கூடாக பார்க்குறோம் இல்லையா? இந்த மாதிரியான சூழ்நிலைகள், பாராட்டுகள் அப்படின்றது நமக்கு கிடைக்காம போகிறது, நம்ம இருந்த இடத்துலையே நின்றுட்டுருப்போம், மற்றவங்க எல்லாம் அழகாக முன்னுக்கு வரதையும் கண்கூடாக பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதே சமயத்தில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பண விஷயம் அப்படின்னு பார்க்கும்பொழுது தொழிலாக இருக்கட்டும் வேலையாக இருக்கட்டும் பெரிய லாபம் இல்லைன்னா பெரிய நஷ்டம் இப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். அதிகபட்சமாக நெகட்டிவான விஷயங்களை ஈர்க்கக்கூடிய தன்மை அப்படின்றது நமக்கு கண்டிப்பாக உண்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நஷ்டங்கள்னு வந்தால் பெருசாக நஷ்டம் வரும், வேலையில் ஒரு பாதிப்புன்னு வந்து அப்படியே முடக்கி உட்கார வச்சிடுற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். அப்புறம் வந்து புத்திர தடைகள் இருக்கும், தனக்கான வாழ்க்கையை அமைச்சுக்கிறதுல ஒரு பெரிய சிக்கல்கள் இருக்கும், வாழ்க்கையில் தனிமைப்படுத்துகிற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு நம்ம உட்காருவோம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ராகு தோஷம் நமக்கு கொடுக்குது. ராகு தோஷத்துலேருந்து எப்படி வெளியே வர்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கான பரிகாரம் ரொம்ப முக்கியமான ஒரு பரிகாரம் துர்க்கையுடைய வழிபாடு தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். துர்கையோட வழிபாடு பண்ணுங்க. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் கோரமான பெண் தெய்வம், கோபமான தெய்வமாக இருக்கணும், மனித முகமற்ற அப்படின்றது. ஆண்கள் வழிபாடு பண்ணுறதுக்கு மனித முகமற்ற பெண் தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. பெண்களாக இருக்கிற பட்சத்தில் மனித முகமற்ற ஆண் வழிபாடு, அதாவது நரசிம்மர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, இந்த மாதிரியான வழிபாடுகள் நீங்கள் தொடர்ந்து பண்ணும் பொழுது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ராகுவுடைய தாக்கம் அப்படின்றது கண்டிப்பான முறையில் குறையும். ஸோ வந்து இந்த வழிபாடுகள் செய்யணும். அதே சமயத்தில் சாம்பல் நிற ஆடைகளை பயன்படுத்துங்க. சாம்பல் நிற ஆடைகள் பயன்படுத்தலாம், வெண்மையான நிற ஆடைகளும் பயன்படுத்தலாம். சுக்கிரனுக்கும் ராகுக்கும் நட்பு அப்படின்ற காரணத்தினால இந்த வெண்மை ஆடையை பயன்படுத்தும் பொழுதும் ராகு நிழல் கிரகம் தானே, சுக்கிரனுடைய தன்மையை எடுத்துக்கிட்டு உங்களுக்கு நல்ல விஷயங்களை கொடுக்கறதுக்கு உண்டான அந்த சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். கையில் வந்து பார்த்திங்கன்னா சுட்ட மண் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விபூதி அப்படின்னு சொல்லுவாங்க, வாசனையற்ற விபூதியை வச்சுக்கிறது நிறைய நல்ல விஷயங்களை உங்களுக்கு கொடுக்கும். தெய்வ வழிபாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் வழிபாடு பண்ணணும், ரொம்ப முக்கியமானது. பித்ருக்களாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில் வந்துட்டு நம்ம குடும்பத்தில் இழந்தவங்க, அதாவது இறந்தவங்களுடைய வழிபாடுகள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த வழிபாடுகள் பண்ணும்போது நமக்கான பிரச்சனைகள் தீர்றதையும் கண்கூடாக பார்க்கலாம். ராகுக்கான ரத்தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோமேதகம். கோமேதக கல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெள்ளியில் மோதிரமாக அணிஞ்சு போட்டுக்கலாம், இல்லைனாக்கா ஒரு பெண்டன்ட்டாகவும் கழுத்தில் வாங்கி போட்டுக்கலாம். இதை தொடர்ந்து பண்ணுற பட்சத்தில் நிறைய நல்ல விஷயங்களை ஈர்த்துக்க முடியும். ராகுதோஷ நிவர்த்திக்கு இன்னுமே ஒரு நல்ல பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலை மேலே இருக்கக்கூடிய தெய்வங்கள் வழிபாடு பண்ணுறது இன்னும் நல்ல விஷயங்களை ஈர்த்து கொடுக்கும். கால் வலிக்க நம்ம படிக்கட்டு ஏறி போகிறோம் இல்லையா, அந்த மாதிரியான கோவில்களுக்கு போகும்பொழுது மலை அப்படின்னாலே அது வந்து ஒரு பிரம்மாண்டம், ராகுவை குறிக்கக்கூடாது. அதனால் வந்து நீங்கள் மலை ஏறி கடவுளை கும்பிட்டீங்க அப்படின்னா நிறைய நல்ல பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் கிடைச்சே தீரும். அடுத்து பார்க்க போகிறது கோச்சார பலன்கள். சுய வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்றாம் வீடு, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சனியுடைய அமர்வு இருக்குது. சுயஸ்தானத்தில் சனி அமர்வு அப்படின்னு பார்க்கும்பொழுது எந்த விஷயத்தில் செஞ்சாலும் ஒன்றுத்துக்கு ரெண்டு தடவை செய்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். அதுவும் பார்த்தீங்கன்னா புறக்கணிப்புகள் அதிகமாக வரக்கூடிய காலகட்டம், அதிகமாக பயணம் செய்யக்கூடிய காலகட்டம். சனியும் சந்திரனும் சேர்ந்திருக்கு அப்படின்ற காரணத்தினால நமக்கு வந்து பயணங்கள் அதிகமாக செஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை, நடந்துக்கிட்டே இருக்கிற மாதிரியான சூழ்நிலை, இதெல்லாம் வந்து பணம் தண்ணியாக கரைஞ்சிக்கிட்டே இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸில் இருப்போம். அடுத்து இரண்டாம் வீடு அப்படின்னு பார்க்கும்பொழுது குடும்பஸ்தானம் மற்றும் தனஸ்தானம். இந்த இடத்துல ராகுவுடைய அமர்வு இருக்குது. ராகு குடும்பஸ்தானத்தில் அமர்ந்திருந்ததுன்னா வாழ்க்கை துணையோட சின்ன சின்ன கருத்து மோதல்கள் வரத்துக்கு உண்டான காலகட்டம். பொறுமையாக இருக்கணும், பேச்சை குறைச்சிக்கோங்க. இந்த ரெண்டு விஷயத்தை ஃபாலோ பண்ணாலே எந்த பிரச்சனைகளுமே கிடையாது. அதே சமயத்தில் தனஸ்தானம் அப்படிங்கிற காரணத்தினால ராகு தனஸ்தானத்தில் இருக்குது, சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய வீடு, குரு ஆட்சி செய்யக்கூடிய வீடு அப்படின்றதுனால பண ரீதியான விஷயங்கள் திடீர் திடீர்னு வருமானங்கள் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு, அதிர்ஷ்டமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதே சமயத்தில் ஆடம்பர செலவுகள் செஞ்சுக்கிட்டு அந்த செலவுக்காக அந்த பணங்களை கரையிறதுக்கு உண்டான காலகட்டமாகவும் இருக்கும். இதை நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். நிறைய பணத்தை சேர்த்து வைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் உண்டாகும். அடுத்து மூன்றாம் வீடு தைரியஸ்தானம் மற்றும் சகோதரஸ்தானம். இங்கே குருவுடைய அமர்வு இருக்குது. சகோதர வழியில் நட்பு, அன்பு, பாசம் எல்லாமே கரெக்டான முறையில் கிடைக்கும். பிரிந்தவங்க கூட ஒன்று சேர்த்துக்கு உண்டான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ தைரியஸ்தானத்தில் குரு இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவாக இருந்தாலும் நமக்கான விஷயங்கள் நல்லதாக தான் நடக்கும் அப்படின்னு பாசிட்டிவ் தாட்ஸ் அதிகமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை. கடவுள் பார்த்துப்பாரு, நான் இறங்கி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு புது புது விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான காலகட்டமாக இருக்கும். குரு வந்து தலைமை பொறுப்புகள் கொடுக்கறதுக்கு உண்டான வழிவகை செஞ்சு கொடுக்கும். உத்தியோக உயர்வுகளை கொடுக்கறதுக்கு உண்டான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். குருவுடைய மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சி நடக்குது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல. அப்போ வந்து நான்காம் இடமான தாயார் ஸ்தானம் மற்றும் சுகஸ்தானத்தில் போய் குரு அமரும். குரு வந்து சுகஸ்தானத்தில் அமரும் பொழுது ஏகபோகமான நல்ல விஷயங்கள் படிப்படியாக நடக்கிறதையும் கண்கூடாக பார்க்கலாம். தாயாருக்கு உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை அப்படின்னு சொல்லலாம். மருத்துவ செலவுகள்லேருந்து விடுபடுறதுக்கு உண்டான ஒரு காலகட்டம். அடுத்து எட்டாம் வீடு. எட்டாம் வீட்டில் கேதுவுடைய அமர்வு இருக்குது. அது வந்து அஷ்டமஸ்தானம். அஷ்டமத்தில் கேது உட்காந்துருக்குன்னா பெரிய பாதிப்புகள் இல்லை. அடிக்கடி மருந்து மாத்திரைக்காக செலவு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதே சமயத்தில் இடம் நீளம் எல்லாம் வாங்கணும்னு பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பான முறையில் வாங்கலாம். சின்ன சின்ன தடைகளுக்கு பிறகு வேறு எந்த பிரச்சனையும் நெகட்டிவான பிரச்சனைகள் அப்படின்றது எதுவும் கிடையாது. நல்ல பண வருவாய்கள் தரக்கூடிய கோச்சார காலகட்டமாக தான் இருக்குது. தாரா பலன்கள் பற்றி பார்த்துடலாம். தாரை உபயோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நமக்கான தேவைகள் எல்லாத்தையுமே நல்ல முறையில் நிறைவேற்றிக்கிறதுக்கு உண்டான வழிபாடுகள் தான் தாரை வழிபாடுகள். ஃபஸ்ட்டு செல்ஃப் ப்ரொடெக்ஷனுக்காகவும் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் ஜாஸ்தியாக இருக்கிறதுக்காகவும் உடல் உபாதைகள்லேருந்து நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்கு, கண் திருஷ்டிலேருந்து நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்காக நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நரசிம்மர் வழிபாடு மற்றும் துர்கை வழிபாடு. இந்த இரண்டுமே ஜென்மதாரைகள் அப்படின்றனால தொடர்ந்து வழிபாடுகள் செஞ்சுக்கிட்டே இருக்க பட்சத்தில் பல நல்ல விஷயங்கள் நமக்கான விஷயங்களாக மாறதை கண்கூடாக பார்க்க முடியும். அடுத்து ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக சம்பத்து தாரைகள் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த தாரை உபயோகம் திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருக்கிற பட்சத்தில் பண ரீதியான முன்னேற்றங்களை நம்ம கண்கூடாக பார்க்க முடியும். இதில் நீங்கள் பண்ண வேண்டியது குபேரனுடைய வழிபாடு மற்றும் முருகருடைய வழிபாடு. இந்த வழிபாடுகளை தொடர்ந்து பண்ணுற பட்சத்தில் பண முன்னேற்றம் தடையில்லாமல் வரதை கண்கூடாக பார்க்கலாம். இந்த வழிபாடுகள் வந்து பார்த்திங்கன்னா ஃபோன்லேயும் இந்த ஃபோட்டோவை வால்பேப்பராக வச்சு அடிக்கடி பார்க்குறதுக்கு உண்டான சூழ்நிலையை உருவாக்கிக்கோங்க. இல்லைன்னா பூஜை அறையில் வச்சுட்டு ரெண்டு விளக்கேற்றி வழிபாடு பண்ணுங்கள். விளக்கேற்ற முடியலன்னா ஒரு டம்ளர் தண்ணி வச்சு கூட நீங்கள் கை கூப்பி கும்பிட்டுட்டு போகலாம். இதை தொடர்ந்து செய்கிற பட்சத்தில் பண முன்னேற்றம்ன்றது தடையில்லாமல் வரதை கண்கூடாக பார்க்கலாம்.
அடுத்து நான்காவதாக வரக்கூடிய சேமதாரை. இந்த சேமதாரை வழிபாடு பூர்வ ஜென்ம கர்மம் காரணமாகத்தான் நமக்கு சில விஷயங்கள் கரெக்டாக கிடைக்காம தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கிறது, அங்கீகாரம் கிடைக்காம போகிறது, இது எல்லாமே பூர்வ ஜென்ம கர்மம் காரணமாக. இந்த கர்மாக்கள்லேருந்து நம்மளை எப்படி விடுதலை பண்ணிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம் ஷிரடி பாபா வழிபாடு மற்றும் ரங்கநாதர் வழிபாடு. இந்த வழிபாடுகளை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்க பட்சத்தில் கர்மாவிலேருந்து விடுபடுறதுக்கு உண்டான நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நம்மளை பின்தொடரும். சாதகதாரை, எல்லா சூழ்நிலைகளும் நமக்கு சாதகமாக மாறக்கூடிய தன்மையை இந்த வழிபாடுகள் கண்டிப்பான முறையில் கொடுக்கும். இந்த வழிபாடு ஒன்று பண்ணாலே போதும், மற்ற பிரச்சனைகள்லேருந்து நம்மளை காத்துக்கிறதுக்கு உண்டான நல்ல விஷயங்கள் எடுத்து கொடுக்கும். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய வழிபாடு பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்டாள், ஆண்டாள் வழிபாடு மற்றும் சிவலிங்க வழிபாடு பண்ணுங்கள். இந்த வழிபாடுகள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்க பட்சத்தில் உங்களுக்கு சூழ்நிலைகள் சாதகமாவதை கண்கூடாக பார்க்கலாம். அடுத்து மித்ரதாரை மற்றும் பரம மித்ரதாரை. இந்த தாரையில் வரக்கூடியது பெருமாள் வழிபாடு மற்றும் ராகவேந்திரர் வழிபாடு. இந்த இரண்டு வழிபாடுகள் நம்ம தோல்வியாக ஃபீல் பண்ணக்கூடிய தருணங்களில் நமக்கு வந்து ஒரு சப்போர்ட் லைனாக ஒரு விஷயங்கள் கிடைக்கிறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? டக்கு நமக்கு ஒரு ஹெல்ப் கிடைக்கும். திடீர்னு ஒருத்தவங்க வந்து நமக்கு நல்ல விஷயங்களை ஹெல்ப்பாக செஞ்சு கொடுத்துட்டு போவாங்க. இந்த மாதிரி சூழ்நிலைகளை உருவாக்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மித்ரதாரைகளோட வழிபாடுகள் இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த வழிபாடுகள் தொடர்ந்து செஞ்சு பல நல்ல விஷயங்களை ஈர்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சதயம் நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.